பெட்டிக்கு வெளியில எல்லாரும் பாக்குற மாதிரி வெளியில வச்சு தூக்கிட்டு போங்கன்னு. சரின்னு. சரி, அதுக்கப்புறம் மூணாவதா ஒரு கட்டளை, அசைகிற சொத்துக்கள் தங்கம் வெள்ளி வைரம் வைடூரியம் பவளம் அத்தனையும் வச்சிருக்கல, காசு பணம் நிறைய இருக்கே, கஜானாவை திறந்து எல்லாத்தையும் அள்ளி என்னை தூக்கிட்டு போற பாதையில இறச்சிக்கிட்டே போங்க, ஏழை எளிய மக்கள் எடுத்துக்கிட்டோம்னு. எல்லாத்துக்கும் ஒத்து போனதுக்கு அப்புறம் அவங்க கேட்டா, எதுக்கு ஐயா உங்களை சவப்பெட்டியை மருத்துவர் தூக்க சொன்னீங்கன்னு கேட்டேன். அவர் சொல்றாரு, மருத்துவர்களை ஏன் தூக்க சொன்னேன், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் மரணம் என்பது எல்லாருக்கும் ஒண்ணுதான். அந்த மரணத்திலிருந்து எப்பேற்பட்ட மருத்துவராலும் காப்பாற்ற முடியாது என்பதை இந்த உலகம் உணர வேண்டும் என்பதற்காக மருத்துவரை தூக்க சொல்றேன். அடுத்து கை ரெண்டையும் வெளியில வைக்க சொன்னீங்களே, ஆமா, மாவீரன் அலெக்சாண்டர், அலெக்சாண்டர் பெரிய நாடுகளை பல நாடுகளை என் கைவசப்படுத்தி வச்சிருந்தேன். அப்பேற்பட்ட நான் செத்து சுடுகாடு போறது ஒன்னையும் எடுத்துக்கு போகல, வெறுங்கையோட தான் போறேன்னு உலகம் சொல்லணும், கை ரெண்டையும் வெளியில வைங்கன்னு. அடுத்தபடியா சொன்னாரு, எதுக்கு இந்த பொருளெல்லாம் இறக்கி சொன்னீங்க? ஆமா, கையை வெளியில வச்சாச்சு, இருக்கிற சொத்து சொத்தெல்லாம் சொந்த பந்தத்துக்கு கொடுத்துட்டு போயிட்டு நினைக்கப்படாது இல்ல, அதுக்கு தான் சம்பாரிச்சு வச்சிருக்கிற அசையும் பொருள் எல்லாத்தையும் வீதியில இறக்க சொன்னேன்னு. சரி, அவர் தான் செஞ்சாரா, நம்ம நாட்டுல யாரும் செய்யலைன்னா, நம்ம வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்த ஐயா அப்துல் கலாம் ஐயா ஜனாதிபதி ஆயிட்டாரு. ஜனாதிபதி ஆனவுடனே ராஷ்டிரபதி பவன் ஜனாதிபதி மாளிகைக்குள்ள நுழையிறாரு. கால் வச்ச உடனே ஒருத்தர் ஒடியாந்து காலில் கிடந்த செருப்பை கலாட்டுறாரு. யார் யா நீ, எதுக்கு கலரு? ஐயா என் வேலையா அதுதான், கொடுங்க நான் தொடச்சு கிடச்சி பத்திரமா வச்சு வைப்பேன், நீங்க திரும்ப வரும்போது தர்றேன் போட்டுக்கலாம். இது ஒரு வேலையா ஐயா, இதை நான் செய்ய மாட்டேனா, உனக்கு வேலை கிடையாது போன்ட்டார். அவர் பதறி போனார், ஐயா வந்தது வரும்னு ஏன் வேலையை தொலைச்சிட்டீல, உங்க வேலையை தொலைக்கல, ஆனா உங்களுக்கு வேற வேலை இருக்கு. ராஷ்டிரபதி பவன் ஜனாதிபதி மாளிகை முழுவதும் மரம் செடி கொடிகள் பூச்செடி எல்லாம் இருக்கு, அதை தண்ணி ஊத்துங்கன்னு போய் சொல்லிட்டு. இப்ப அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு. ஜனாதிபதி பதவி மிக உயர்ந்த பதவி, நாட்டோட உயர்ந்த பதவி, முதல் குடிமகன். அவர் கையெழுத்திட்டு சில காரியங்கள் நடக்கும் என்றால் அதுதான். ஆனால் அப்பேற்பட்ட ஜனாதிபதியாக இருந்த அப்துல் கலாம் ஐயா பதவி முடிஞ்சு வெளியில வர்றாரு. வரும்போது கையில ரெண்டு பெட்டியோட. இப்ப அந்த பெட்டியை மகிழுந்துக்குள்ள வைக்கிறதுக்கு முன்னால ஏற்கனவே தண்ணி ஊத்த சொல்லி அனுப்புன அந்த தம்பியை கூப்பிட்டு, தம்பி இந்த பெட்டி ரெண்டையும் கழுவிட்டு எடுத்து வைங்கன்னார். ஐயா கழுவுனா நனைஞ்சது வறுமை உள்ள இருக்கிறது, அதெல்லாம் ஒண்ணும் நனையாது, கழுவுங்க. கழுவி வச்சாச்சு. எதுக்கு ஐயா கழுவ சொன்னீங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு சொல்றாரு, உயர்ந்த பதவியான ஜனாதிபதியாக அஞ்சு வருஷம் இருந்திருக்கேன், நான் என்ன வேணாலும் செய்திருக்கலாம். ஆனால் ஜனாதிபதியாக இருந்த அப்துல் கலாம் ஆகிய நான் ஜனாதிபதி பதவி முடிஞ்சு ராஷ்டிரபதி பவனிலிருந்து வெளியில வரும் பொழுது இந்த உலகத்துக்கே தெரிகிற மாதிரி அந்த ஜனாதிபதி மாளிகையிலிருந்து போன அப்துல் கலாம் ஐயா ஒரு தூசை கூட எடுத்துக்கிட்டு போலன்னு இந்த உலகம் சொல்லணும், அதுக்காகத்தான் கழுவ சொல்லுன்னு சொன்னார். அப்பேற்பட்ட உயர்ந்த எண்ணமும் லட்சியம் கொண்ட நாம எப்படி இருந்த தமிழர்கள் இன்றைக்கு இருக்கு நிலையை நினைச்சா ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. உலகம் போற போக்கு. வைங்க பாப்பா அஞ்சரையும். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக அன்பாக இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை. தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை.
தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை.
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி.
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி.
தள்ளாத வயதிலும் நான் வாழுகிறேன் அவனை எண்ணி.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் எனும் தம்பி உள்ளம். அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம்
வேதமெனும் தம்பி உள்ளம்.
அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும்.
அன்னையென வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும்.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக.
அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும்
காணாத இன்பமடா நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா.
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா.
நூறாண்டு வாழ வைக்கும் இன்னும் இன்னும் நூறாண்டுகள் வாழ வைக்கும் செம்பாட்டூர் மக்கள் மறக்காத பாசமடா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக.
முத்தாக.
நன்றி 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 நன்றி. நிறைய பாடலாம், நிறைய பேசலாம், நேரம் பத்துதே இல்லை. ஆமா, ஒரு சிங்கம் காட்டுல வேட்டையாடி விலங்கு எல்லாம் சாப்பிட்டு காலு தலை தோல் எல்லாம் கிடக்குமா, அது நாளாக நாளாக அழுகி போச்சு.
ஆ சரி.
அழுகுனா ஒரே வாடையா கெட்ட வாடை வாடை நாத்தம் தாங்கள் மூக்க பிடிக்கிறோம்ல, அந்த அளவுக்கு சிங்கத்துக்கே பொறுக்கலை.
ம்
நம்ம இருக்கிற இடம் இப்படி நாறுதே, இவ்வளவு மோசமா வச்சிருந்தா ஏதாவது சொல்லுவாங்களே, சரி யாரையாவது கூப்பிட்டு கேட்போம் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்னு ஒரு சுய பரிசோதனை வச்சுச்சு.
ம் ஆ
அந்த வழியா ஒரு வேங்கை வருது, சிறுத்தை ஆறடி வேங்கை அந்த வழியா வருது.
ஆ
அதை கூப்பிட்டு இங்க வா, தலைவர் தங்கி இருக்கிற இடத்த பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு சொல்லுச்சு. அது உள்ள போய் சுத்திட்டு வந்து மூக்க பிடிச்சிட்டு, என்ன தலைவரை நீங்க இருக்க இடம் இப்படி நாரி போய் கிடக்கு, இப்படியா வச்சுக்கிறது அப்படின்னு சில சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு.
ம்
ஏன்டா உன்னைய கூப்பிட்டு கேட்க சொன்னா இப்படியா நீ நாடுன்னு சொல்லுவ, ஓங்கி ஒரே அறை ஓடி போச்சு வேங்கு.
ம்
அடுத்தபடியா ஒரு யானை அந்த வழியா வந்துச்சு.
ஆ
யானையை கூப்பிட்டு நீ பார்த்து சொல்லுன்னுச்சு. யானை உள்ள போயிட்டு வந்து சந்தனமும் ஜவ்வாதும் மணக்குதுன்னுச்சு.
ம் ஆ
ஏன்டா பொய்யா சொல்ற, எவ்வளவு பெரிய துணிச்சலா வந்து பொய் சொல்றேன்னு அதுக்கு ஒரு அறை, அதோட அதுவும் போயிடுச்சு.
ஆ
கடைசியா ஒரு நரி அந்த பக்கமா வந்துச்சு. நரியை கூப்பிட்டு நீ பார்த்து சொல்லுனுச்சு.
ம்
நரி உள்ள போகல யோசிச்சுக்கிட்டே போகுது.
ம்
ஒருத்தன் உண்மை சொன்னேன் அவனை போட்டு அடிக்கிறேன், ஒருத்தன் கிட்ட பொய் சொன்னேன் அவனையும் அடிக்கிறேன்.
ம் ஆ
நாட்டுல உண்மையும் சொல்ல முடியல பொய்யும் சொல்ல முடியல, எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிறாங்க.
ஆ
ஏன் அடிக்கிறாங்கன்னு சொல்றாங்களும் இல்ல. நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்க நமக்கு தேவையில்லை இந்த விஷயம்னு அது வந்து சொன்னிச்சான் நரி. தலைவரே ஒரு வாரமா ஜலதோஷம் எனக்கு மூக்கு அடைச்சிக்கிடுச்சு, எனக்கு ஒன்றும் தெரியலையேன்னுச்சான்.
தந்திரம்.
இப்படித்தான் கொல்ல பைய தப்பிக்கிறேன் நரி தந்துறான். மனுஷன் நேரில் பார்க்கும்போது ஒன்று சொல்றேன், நம்மளை விட்டு போனோன்னு அங்கிட்டு ஒன்று பேசுறேன்.
ம்
இது என்ன பொழப்பு, இது எதுக்கு இந்த பொழப்பு? நீங்க இந்த கதையில ஒரு நேர்மையை கண்டுபிடிச்சீங்களா? ஆனா அதே மாதிரி ராமநாதபுரம் சமஸ்தான விஜய ரகுநாத சேதுபதி மன்னருக்கு ஒரு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, தாயில்லா பிள்ளைக வச்சு அந்த பொம்பளை பிள்ளை மூத்தவ பேர் சிவகாமி நாச்சியா, இளைய பேர் ராஜலட்சுமி நாச்சியா. பொம்பளை பிள்ளை ரெண்டு பெரிய பிள்ளைகளாச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அப்பா நினைக்கிறாரு. இளையவர் ராஜலட்சுமியை கூப்பிட்டு அம்மா உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க நினைக்கிறேன், அது நம்ம மாமா, ஏன்னா அவருடைய தங்கச்சி மகன் தண்டபாணி தேவர்னு அந்த தண்டபாணி கல்யாணம் பண்ணி கொடுக்க நினைக்கிறாரு. உடனே அந்த பொண்ணு சொன்னா, அப்பா என்னைய கட்டி கொடுக்கறத விட மாமாவை அக்கா தான் ரொம்ப விரும்புறா, நேசிக்கிறா, நீங்க கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பொண்ணையும் ஒரே மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி வச்சுட்டார் தண்டபாணிக்கு, தங்கச்சி மகனுக்கு. கல்யாணம் பண்ணி குடும்பத்தை எங்க வச்சிருக்காரு? ராமேஸ்வரத்துல வச்சுட்டு சொன்னார் மாமனார் விஜய ரகுநாத சேதுபதி மன்னர். அவர் சொல்றாரு, மாப்பிள்ளை என் ரெண்டு கண்ணையும் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன், மூன்றாவது கண்ணா ராமநாதபுரம் சாமி, ராமேஸ்வரம் அந்த ராமநாத சுவாமி கோயில் இருக்கு, அந்த கோயிலையும் பத்திரமா பார்த்துங்க, யாத்திரையர்களுக்கு நல்லது பண்ணுங்க சொல்லியாச்சு. இப்ப அந்த காலத்துல கோயிலுக்கு போகணும் வரணும், ராமேஸ்வரம் போகணும்னா பாலம் கிடையாது, படகுலே போகணும் படகுலே வரணும். இப்ப என்னாச்சு, கோயிலுக்கு போற வார ஆளுகள்கிட்ட கொஞ்ச நாள் கழிச்சு மருமகன் தண்டபாணி இருபத்தஞ்சு பைசா கட்டண வசூல் சொன்ன சொல்லி உத்தரவு போட்டார்.
வடக்கே இருந்து ஒரு ஐயர் வந்தாரு. அவர் வந்து அந்த படகுல ஏறி உட்கார்ந்தாரு. என்னை கூட்டிட்டு போங்க ராமேஸ்வரத்துக்குன்னு. காசு ஐயா இருபத்தஞ்சு பைசா கொடுன்னாங்க. காசு இல்லைன்னாரு. காசு இல்லைன்னா காசிக்கு கூட போக முடியாது, இறங்கிக்கலன்னு இறக்கி விட்டாங்க. ரொம்ப வருத்தம் அவருக்கு. இவ்வளவு தூரம் நடந்து வந்தா அயோத்தியிலேருந்து வந்திருக்கிறேன், ஆனால் நமக்கு பாருங்க போறதுக்கு இருபத்தஞ்சு பைசா காசுனால சாமியை பார்க்க முடியலையே. பார்த்தாரு, இந்த நாடு யாரோட பொறுப்புல இருக்கு? ராமநாதபுரம் சமஸ்தானம். நேரா அங்க போனாரு, மன்னரை பார்த்தாரு. மன்னா வணக்கம் ஐயா, இந்த படகுல என்னை கூட்டிட்டு போயிட்டு கூட்டியார சொல்லுங்க, என்கிட்ட இருபத்தஞ்சு பைசா காசு இல்லை, நான் வடக்கேருந்து வர்றேன்னாரு. இவருக்கு ரொம்ப ஆத்திரம் வந்துருச்சு. என்ன சொல்றாரு இவரு? என்னையா சொல்றாரு? காவலாளியில கேட்க, உங்க மாப்பிள்ளை இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ண சொல்லியிருக்கிறாருன்னு சொல்ல. ஏன் இவ்வளவு நாளா என்கிட்ட சொல்லலைன்னு கேட்கிறாரு. நீங்க மாமனாரு, அவர் மருமையும், உங்க ரெண்டு பேருக்குள்ள நாங்க என்னத்த பேசணும்னு தான் பேசாம இருந்தோம்னு. இப்படித்தான் இந்த நாடு குட்டிச்சவரா போச்சு. மாமே மருமையன் அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் அத்தனையும் நினைச்சு நினைச்சு எல்லாம் வீணா போச்சு. ஆனா அவரு அதை நினைக்கல, மருமையந்தாலாம் யோசிக்கல. உடனே கைது பண்ண சொல்லி உத்தரவு. மாப்பிள்ளை தண்டபாணியை கைது பண்ணி குற்றவாளி கூண்டுல மாப்பிள்ளைய கைது பண்ண விவரம் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் போகுது. புருஷனை அப்பா கைது பண்ணிட்டாருங்க தகவல் தெரிஞ்ச உடனே விசாரணை நடக்கும். ஒரு நாளைக்குள்ள போய் முகத்தை பார்த்துடலாம்னு ராமேஸ்வரத்துல இருந்து அக்காவும் தங்கச்சியும் பல்லக்குல புறப்பட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க ராமநாதபுரத்துக்கு. இங்க விசாரணை தொடங்குது. மாப்பிள்ளைய கேட்கிறாரு மாமனார் நீதிபதியா இருந்து, உன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, கோயிலுக்கு வர்ற யாத்திரியர்கள்ட்ட இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ணதாக என்னையா சொல்றாங்க? நல்ல மனுஷன் வாழ்ந்த காலம் ஆமான்னு ஒத்துக்கிட்டார். இப்ப எல்லாம் பாருங்க, காலையில சொல்லிட்டு அப்பவே இல்லைன்றேன், ஆயிரம் சத்தியம் பண்றேன், நான் சொல்லல, யாரோ கூட இருந்து பண்ணிவிட்டாங்கிறேன், எங்க போய் சொல்ல. ஆனா அவர் நான் தான் செஞ்சேன் ஆமா அப்படின்னாரு. அப்படியா? உடனே தீர்ப்பு சொல்றாரு பாருங்க, நீ செய்தது தேச துரோகமா இருந்தா உன்னை நாடு கடத்தி மன்னிச்சிருக்கலாம், நீ செய்தது சிவனுக்கு துரோகம், சிவ துரோகம் பொல்லாதது, அதனால உனக்கு மன்னிப்பு இல்லை, மரண தண்டனை, உன் தலையை வெட்ட சொல்லி உத்தரவு. மருமையன் தலையை வெட்ட சொல்லி மாமனார் உத்தரவு போடுறாரு. நல்லா சிந்திச்சு பாருங்க, ரெண்டு பொண்ணை கட்டி கொடுத்துருக்காரு. ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு பொம்பளை பிள்ளைய பெத்தவங்க வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு தூங்குறான். பொழுது விடிஞ்சா பொழுது விட்டா குடியார பையன் என்ன பண்ணுவானா ஏது பண்ணுவானோன்னு இந்த மாதிரி. ஆனா அவரு ரெண்டு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கையை யோசிக்கல. தீர்ப்பு சொல்லியாச்சு. மாமனார் சொன்ன தீர்ப்புல மருமையன் தலை வெட்டப்பட்டது. இப்ப அக்காவும் தங்கச்சியும் ப- பல்லக்கில் வந்துகிட்டு இருக்காங்க. தகவல் சிவகாமிக்கு போகுது, உன் புருஷனை கொன்னாச்சு அப்படிங்கிற தகவல். புருஷன் இறந்துட்டாருங்கிற செய்தி கேட்ட உடனே பல்லாக்க கீழே பல்லக்க இறக்க சொல்லி அதுல இருந்து கீழே இறங்கி தீ மூட்டி அங்கன உயிரை விட்டான். அதுதான் அக்கா மடம். தங்கச்சிக்கு தகவல் தெரியுது, அவளும் பல்லக்கில் இறங்கி தீ மூட்டி உயிரை விட்டா, அதான் தங்கச்சி மடம். அக்காவும் தங்கச்சி ராமேஸ்வரத்துல உயிர் விட்ட இடம் தான் அக்கா மடம் தங்கச்சி மடம் என்று இன்னைக்கு வரைக்கும் பேரு. அக்காவும் மடம், அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் மடம் கட்டி சோறு போட்டது அவங்க அப்பா. நன்றிங்கய்யா, நன்றிங்க. இப்படி வரலாற்று பெருமை உள்ள விஷயங்கள் இருக்கு. இதுல கணவன் இல்லை என்றால் வாழ முடியாத காலம் இருந்துச்சு. அதனால அக்காவும் தங்கச்சி இறந்து போனாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ரெண்டு பொண்ணோட வாழ்க்கையை பத்தி கவலைப்படாமல் இந்த நாட்டோட நீதியும் நேர்மையும் நியாயமும் சத்தியமும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று அந்த நீதிக்கே நீதி சொன்ன நீதிமான் விஜய ரகுநாத சேதுபதி மன்னன், அவனுடைய பெருமை என்னவென்று சொல்வது? இன்னைக்கு இருக்கிற எல்லாமே நான் ஒண்ணும் சொல்லல. அதனால இந்த புள்ள ரொம்ப நாளா காத்திருக்கேன். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவெளி நோகுதடி.
நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகும் அடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவினில் போகுதடி.
ஆ முக்குளிச்சி நான் எடுத்த முத்துச்சிப்பி நீதானே, முத்தெடுத்த நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனே, வச்சது இப்ப காணாம நானே தேடுறேன், ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுறேன், நான் படிக்கும் மோகனமே
நான் படித்த சீதனமே
தென்படிச்ச பாத்திரமே,
தென்மதுரை பூச்சரமே,
கண்டது என்னாச்சு காரணம் பெண்ணாச்சு,
காத்திருந்து காத்திருந்து
காலங்கள் போகுதடி,
பூத்திருந்து பூத்திருந்து பூவினில் நோகுதடி.
பாடா படுத்தும் தானா கருப்பா வந்துரு நீயும் இறங்கி வந்துரு, வந்துரு வந்துரு இறங்கி வந்துரு, தானா வந்துரு, இல்லைனா படுக்கை அடிப்பேன் பாட்டு படிப்பேன் சாத்தானோட கூட்டில் அடப்பேன், வந்துரு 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 ஆ திருநில நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாகும், நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுற, நாடியில சூடேத்தி நீதான் வாட்டுற, ஆலையிட்ட செங்கரும்பா
இல்லைனா வந்துரு வந்து ஆளுகிற என் மனச யார விட்டு தூது சொல்லி நான் அறிவேன் உன் மனச.
காரணம் கண்ணாச்சு நெஞ்சமும் புண்ணாச்சு,
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி,
பூத்திருந்து பூத்திருந்து
பூவினில் நோகுதடி.
நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி,
பூத்திருந்து பூத்திருந்து
பூவினில் நோகுதடி.
நன்றி நன்றி. காலதாமதம் காரியத்திற்கு கேடு. வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற வேலையெல்லாம் ரொம்ப இடங்கள் இல்லாமல் போச்சு. ஆமாம், நகரங்கள்லாம் இந்த அலைபேசியில் கூப்பிட்டு சொன்னோன்னே சாப்பாடு வீட்டுக்கே வந்துடுது. அது நல்ல சாப்பாடா கெட்ட சாப்பாடான்னு வந்து பிரித்து பார்த்தா தான் தெரியுது நிலைமை. அது மாதிரி வேட்டையாடி சாப்பிட்ற விலங்குகள் எல்லாம் வாங்க, வேட்டையாடி சாப்பிட்ற விலங்குகள்லாம் வேட்டையாடுறதை விட்டுட்டு இப்போ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏன் தெரியுமா? சுற்றுலா போகிறோம்னு போய் அங்கே இருக்கிற மானு மயில் அந்த என்னென்ன விலங்குகள் இருக்கோ குரங்கு யானை அதுகளுக்கு நம்ம ஆளு வாழைப்பழம் என்னத்தையாவது கொண்டு போய் கொடுக்க, அதை சாப்பிட்டுவிட்டு இனி எப்போ வருவாங்கன்னா அது பூரா எனக்கு என்னன்னு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. போச்சா? இப்ப சிங்கம் என்ன பண்ணுச்சு? காட்டுக்கே ராசா சிங்கமா, அவர் தானே தலைவர்.
ஆ
வேட்டையாடுறதை விட்டுவிட்டு சாப்பாடு வீட்டுக்கே கொண்டு வர சொல்லணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். ஆமா, தலைவர்னா கூட ரெண்டு மூணு பேர் வச்சிருப்பார்ல, அப்படி ஒரு எடுபிடிக்கு ஒரு ஆள் வச்சிருந்தார். அதான் நரி. நரி எடுபிடிக்கு. நரியை கூப்பிட்டு சிங்கம் சொல்லுது, போ போய் சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ண, வயித்த பசிக்குதுன்னுச்சு. பதறி போய் ஓடுது நரி. ஆகா, சாப்பாட்டுக்கு யாராவது கொண்டால நம்மளை போட்டு தள்ளிடுவானே அப்படின்னு பயந்து காட்டுக்குள்ள தேடுது தேடுது, ஒன்றும் கிடைக்கல. கடைசியா ஒரு கழுதை சிக்கிக்கிருச்சு. ஆமா, கழுதை. கழுதையை போய் கூட்டியாருன்னு தலைவர் சாப்பிட கூப்பிடுறாருன்னு. வருமா அது? சாப்பிட கூப்பிடுறான்னா வருமா? ஆமா, பின்னங்கால் புரடி அடிக்க ஓடி போயிடும். இங்கதான் நரி தந்திரத்தை பயன்படுத்துது. நேரா போய் கழுதைகிட்ட பேசுது, என்ன கழுதை யாரா நல்லா இருக்கீங்களா? ஆமா நல்லா இருக்கேன், நீங்க எப்படி? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு பொழுது விடிஞ்சது உங்களுக்கு தான் யோகம்னுச்சு நரி. கழுதை கேட்குது, எனக்கு யோகமா? யோசிச்சு சொல்லு. ஏன்னா என்ன பாரு யோகம் வரும்னு ஏன் படம் பிடிச்சி எல்லாரும் மாட்டியிருந்தாங்க, இப்ப எனக்கே யோகம்ங்கிறிய என்ன விஷயம்னுச்சு. ஒன்றும் இல்லை, நம்ம தலைவர் இருக்கார்ல, யாரு? சிங்கம். ஆமா, ரொம்ப காலம், ஆமா ரொம்ப காலமா தலைவரா இருந்துட்டாராம். என்னத்த நம்மளே தலைவரா இருந்தா வேற யாரையாவது மாத்தி வைப்போம்னு யோசிச்சிருக்கிறாரு. நல்ல விஷயம் தானே, மாத்தி வைக்கலாமே, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேற
அப்ப யார தலைவரா வைக்கலாம்னு யோசிச்சிருக்கிறாரு.
ஆ
அப்படி யோசிச்சதுல உங்க பேர் அவருக்கு ஞாபகத்துக்கு வந்துருச்சு. அதனால உங்களுக்கு தலைவர் பதவி கொடுக்கணும்னு என்னைய விட்டு கூட்டிட்டு வர சொன்னார்னு நரி போடுது தாக்கு.
ஆ
கழுதை நம்பிருச்சு, ஏன்னா தலைவர் பதவியில.
ஆமா ஆமா.
சரி நம்பி வந்துச்சு. சிங்க பசுவோட இருந்து எட்டி பிடிக்கலாம்னு பாஞ்சு கழுதை தப்பிச்சோட பயந்து திரும்பிச்சு காது ரெண்டா துக்கிருச்சு. கழுதை காது இல்லாம ஓடுது, பின்னால நரி ஓடி போய் என்ன கழுதை யார புதுக்குன்னு ஓடியாந்திய, அட போடா என்னடா பதவி கொடுப்பேன் கூப்பிட்டு அந்த ஆள் காதை பிடிச்சாக்கன்னா நான் வரலேன்னுச்சு. இங்க பாரு, ஏன் காதை எடுத்தாரு தெரியுமா? நீ தலைவர் ஆயிட்டீன்னா உன் தலையில கிரீடம் வைப்பாங்க, மகுடம். அந்த மகுடம் வைக்கும் போது இந்த காது இருந்தா இடைஞ்சலா இருக்கும்ல, அதுக்காகத்தான் காதை எடுத்தாருன்னு சொல்ல கழுதை நம்பிருச்சு.
ம் ஆ சரி சரி.
ஏன்னா தலைவர் பதவியில சும்மா வர்ற பதவிக்கே இந்த பாடுனா காசு கொடுத்து கொடுக்குறவன் வாங்குறவன் எவ்வளவு பாடுபடுத்துவேன். இப்ப நேரா ரெண்டாவது தடவை வந்துச்சு, சிங்கம் பிடிக்கலான்னு பாஞ்சிச்சு, தப்பிச்சு போட திரும்பிச்சு கழுதை கழுதையோட வாழை துக்கிருச்சு.
அடே அப்பா, வாழா
இப்ப கழுதை வாள் இல்லாம ஓடுது, பின்னாலே போய் நரி சொல்லுது, என்னடா பொசுக்கு பொசுக்குன்னு ஒடியார.
யோசனை பண்ணி பாருங்க, வாழும் காது காத்துல காது எப்படி ஓடிக்கிட்டு இருக்கோம்?
எப்படி இருக்கா விடுங்க, கற்பனை பண்ணுங்க, கதை கதையாவே கற்பனை பண்ணுங்க. இப்ப என்னாச்சு, நரி போய் கேட்குது, ஏன் ஓடியாந்துக்கிட்டே இருக்க, உன்னோட சேர்ந்து நானும் ஓடிக்கிட்டே இருக்கேன்.
ஆ ஆ
பப்பா நீ அவன் காதாக்குறான் இல்லைன்னா வாழாக்குறான், இருக்கிறது உயிர் ஒண்ணுதான், அதையும் விட சொல்றியான்னு. இங்க வா, எதுக்கு காதை எடுத்தாருன்னு சொன்னா, அது போல எதுக்கு வாழை எடுத்தாரு?
ஆ ஆ
நீ தலைவர் ஆயிட்டுனா உன்னை சிம்மாசனத்துல உட்கார வைப்பார். நீ சிம்மாசனத்துல உட்காரும் போது வாள் இருந்தா கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கும், அதுக்காகத்தான் வாழை எடுத்தாருன்னு சொல்ல நம்பிருச்சு கழுதை. மூணாவது தடவை அங்க வருது. ரெண்டு தடவை தப்பிச்சு போன கழுதையை விட்டு வைக்குமா சிங்கம்? ஒரே அடி கழுதை செத்தே போச்சு. இப்ப சிங்கம் நரிக்கு ஒரு உத்தரவு போடுது, தூக்கிட்டு போ, தோலை உரிச்சு சுத்தமா எல்லாத்தையும் கொண்டு வானுச்சு.
ஆ
ஆமா, கழுதையை தூக்கிட்டு போய் நரி எல்லாத்தையும் உரிச்சு தனித்தனியா எடுத்து வச்சுட்டு கழுதைக்கு இருந்த மூளை எல்லாத்தையும் அது சாப்பிட்டுட்டு பாக்கி எல்லாத்தையும் கொண்டு வந்து தலைவர் சிங்கத்துக்கிட்ட வச்சுச்சு.
ஆ சரி.
தலைவர் சிங்கம் பாக்குறாரு, ஈரல், தாம்பரங்க, குடல், கறி, தோல், தலை, நாக்கு, டேய், எங்கடா மூளையை காணு அப்படின்னு பதறி போச்சு சிங்கம் தலைவர். நரி நக்கலா சிரிச்சிச்சு.
ஆ
ஏயா சிரிக்கிறான்னுச்சு. என்ன தலைவரே, மூளை இருந்திருந்தா கழுதை மூணு தடவை என் பேச்ச கேட்டு வாங்கிட்ட வந்து சாகுமா, மூளை இல்லாத கழுதை, அதுக்கு போய் மூளை கேட்கறிய, உனக்கு மூளை இருக்கான்னுச்சு.
ம்
சிங்கம் மிரண்டுருச்சு, நம்மளே மூளை இல்லாத ஆளாக்கிட்டான் போல இருக்க. நான் கதை எதுக்கு? க- கழுதைக்கு உண்மையிலேயே மூளை இருந்துச்சு, சாப்பிட்டது நரி.
தின்னு விட்டு எப்படி சமாளிக்குது?
ஆனா தின்னு விட்டு என்ன சொல்லுது, மூளை இல்லாத கழுதைன்னு சொல்லிவிட்டு தப்பிக்குது. இந்த குள்ள நரி தந்திரம் எத்தனை பேருக்கு இருக்கு பாருங்க.
இல்லை உங்கள்கிட்ட வரமாட்டேங்குது.
எழுபத்தி எட்டு ஆண்டு காலமாக நம்மளையெல்லாம் மூளை இல்லாத கழுதையாக்கி நம்ம மூளையெல்லாம் தின்னு விட்டு நமக்குள்ளேயே பல குள்ள நரிகள் பல சிங்கத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். எந்த சிங்கத்தினாலையும் என் ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வில்லை என்ற யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். வருகிறான் காவலன், அவனை சந்திப்போம். சுந்தரம் நிறைந்ததும் பொன் பொன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகெங்கு ஏன் வந்தாள்?
சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொற்சிறந்த மங்கை இவள் எந்த உலகிங்கு ஏன் வந்தாள்?
அந்த ரமிகுந்த தேவர் துந்துமி முழங்க வரும்
அதர மிகுந்த தேவர் துந்திபி முழங்க வரும்
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகெங்கு ஏன் வந்தா வந்தாள்?
ஏன் வந்தாள்?
வருகிறான் காவலன். அவர் சந்தித்தால் கழகத்திற்கு வழி கிடைக்கும். அவர் சந்திப்போம். நாராயண நமக.
அரோகரா.